அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நடப்பவை அனைத்துமே நல்ல முறையில் இருக்குது. உங்கள் இலக்குகள் நிறைவேறுவதை காணக்கூடிய நாள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இனிமையாக பேசி பகிர்ந்து கொள்வதன் மூலம் மற்றவர்களை நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ளலாம். உங்கள் பணிகளை நீங்கள் சிறப்பாக ஆற்றி பிரகாசிப்பீங்க. உங்களின் திறமைகளை பணியில் வெளிப்படுத்துவீங்க. குறித்த நேரத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணக்கூடிய நாள். உங்கள் உணர்வுகள் சிறப்பான முறையில் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. குடும்பத்தில் நடக்கும் விசேஷம் பற்றி உங்கள் துணையிடத்தில் விவாதிக்கக்கூடிய நாள். எதிர்பாராத வகையில் இன்று உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இவ்வகை பணம் உங்களுக்கு மிகுந்த திருப்தியை ஏற்படுத்தும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. தைரியம் குறைந்து காணப்படும். உங்கள் வளர்ச்சிக்காக மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இதன் காரணமாக மேலதிகாரிகளுடன் உங்கள் அதர்ப்பமான சூழ்நிலைகளை வெளிப்படுத்த நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது சில பிரச்சனைகள் உருவாகும். பண வளர்ச்சி சாதகமாக இருக்காது. ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படும் அவநம்பிக்கை ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. அதிகப்படியான வேலையின் காரணமாக கவலைகள் ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடுகள் காரணமாக உங்கள் பணியில் நீங்கள் விரைவாக ஆற்ற இயலாது. உங்கள் துணையுடனான உறவுல சில சிக்கல்கள் காணப்படும். உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க உரையாடலின் பொழுது வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். இன்று உங்களுக்கு பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைவு. பணத்தை கவனமுடன் கையாள வேண்டும். மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். சிறந்த ஆரோக்கியத்திற்காக அமைதியாக இருப்பது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை முடிப்பதற்கு சாதகமான சூழ்நிலைகள் இன்று அமையாது.
இன்று நீங்கள் அவநம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீங்க. எனவே உங்கள் பணிகளை திட்டமிட்டு நீங்கள் ஒழுங்கமைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நல்ல வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய நாளாக இருக்கு. இன்று உங்கள் துணையிடத்துல நகைச்சுவையாக பேசுவதன் மூலம் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். இந்த நல்ல புரிந்துணர்வுகள் ஏற்படுத்தும். இன்று பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். பணத்தை கவனமுடன் நீங்க கையாள வேண்டும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு இன்று உங்களிடம் பணம் காணப்படாது. உணவு முறையில் கவனம் செலுத்த வேண்டும். சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய பரந்த நோக்கு உங்கள் வளர்ச்சியை மேம்படுத்தும். பணியிட சூழல் சாதகமாக இருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சக பணியாளர்களிடமிருந்து நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. பண வரவு அதிகரித்து காணப்படும். உங்களிடம் உள்ள பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை நீங்கள் உங்கள் வளர்ச்சியில மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை நீங்க முடிப்பீங்க. இன்று நீங்கள் வேலையில பரபரப்புடன் காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல இன்று ஒற்றுமையாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்கள் சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை ஆற்றுவதில் இன்று சில தடங்கல்கள் ஏற்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நேர்மறையான போக்கின் மூலம் நல்ல பலன்கள் காணலாம். உங்கள் பணியில் தவறுகள் நேரிடலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசுவதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று உங்களுடன் உங்கள் துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். செலவினங்கள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற மற்றும் வீணான செலவுகள் மனதில் கவலையை ஏற்படுத்தும். அசௌகரியங்கள் காணப்படும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். இதனால் உங்களுக்கு நேரம் விரயமாகும். உங்கள் ஆற்றல் குறைந்து காணக்கூடிய நாள். நம்பிக்கையுடன் செயலாற்றினால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சவால்கள் நிறைந்திருக்கும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத திறமையுடன் பணியாற்றினால் திட்டமிடல் அவசியம். உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த உங்க துணையிடத்துல இனிமையாக பழக வேணும். அன்பான வார்த்தைகள் மற்றும் மனம் திறந்த பேச்சுக்கள் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். பண வரவு காணப்பட்டாலும் உங்களால் சேமிக்க இயலாது. தேவையற்ற செலவுகள் காரணமாக உங்களுக்கு அதிகமாக பணம் செலவு செய்ய வாய்ப்பிருக்கு. செரிமான கோளாறுகள் ஏற்படும். குறித்த நேரத்தில் உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறந்து காணப்படும்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று நல்ல சூழ்நிலைகள் நல்ல நாளாக இருக்கு. முயற்சியின் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களிடம் சிறந்த உறுதி காணப்படும். உங்க முயற்சி மூலம் உங்களுடைய பணிகளை நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல நட்புடன் அணுகினால் உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். நிதி வளர்ச்சி சீராக காணப்படுகிறது. கணிசமான தொகையை நீங்க சேமிப்பீங்க. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய ஆரோக்கியத்துல திருப்தி அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. உங்களிடம் போதிய ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை அனுபவித்து செய்து முடிப்பீங்க. இன்று உங்களிடம் உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக காணக்கூடிய நாள். நிதி நிலையில சிறத்தன்மை காணப்படும். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சோம்பலான மனநிலையில் காணப்படுவீங்க. மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படும். குழப்பங்களை ஒதுக்கி தள்ளி உங்கள் நீங்கள் நம்பிக்கையுடன் செயலாற்றுவது நன்மை தரும். பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைப்பது அறுதி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடன் திருமண வாழ்க்கையில குழப்பம் காரணமான கசப்பான உணர்வுகளை நீங்க உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு பண இழப்பிற்கான வாய்ப்பு இருக்கு. நிதி நிலையில உங்களுக்கு கவலை உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்களில் பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்புடன் செயலாற்ற நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தேவை. தியானம் அல்லது ஸ்லோகம் கேட்பதன் மூலம் இது சாத்தியமாகும். பணி வளர்ச்சி நல்ல முறையில் இருக்காது. அதிகமான பணிகள் சவாலானதாக காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவநம்பிக்கை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அமர்ந்து பேசிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது நல்லது. நிதி நிலையில ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. தோல்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.